சிஎஸ்கேவின் பவர், அம்பானிக்கு கடும் நெருக்கடி. மும்பை வான்கடே வாசலில் மஞ்சள் படை அதிரடி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட Chennai Super Kings Mumbai Indians அணிகள் மோதும் போட்டி வரும் ஞாயிறு அன்று நடைபெறவுள்ளது. இந்த போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறவுள்ள நிலையில் போட்டிக்கு முன்பே அந்த மைதானத்தின் வாசலில் சிஎஸ்கே ரசிகர்கள் குவிந்திருக்கின்றனர். ipl தொடரில் மும்பை வான்கடே மைதானம் மும்பை இந்தியன்ஸ் அணியின் சொந்த மைதானமாக உள்ளது. அங்கு அந்த அணியின் ரசிகர்களே அதிக அளவில் கூடுவார்கள் என்கின்ற பிம்பத்தை கடந்த சில ஆண்டுகளாகவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி உடைத்து வருகின்றது. சிஎஸ்கே அணி எந்த மைதானத்தில் ஆடினாலும் அங்கு மஞ்சள் நிற உடை மற்றும் சிஎஸ்கே அணியின் மஞ்சள் நிற கொடியுடன் அதிக அளவில் சிஎஸ்கே ரசிகர்கள் வருகிறார்கள். மற்ற மைதானங்களை மிஞ்சும் வகையில் மும்பை வான்கடே மைதானத்தில் போட்டிக்கு முன்பே சேப்பாக்கத்தில் நடப்பது போன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் நாளை ஆட இருக்கும் நிலையில் இன்று சிஎஸ்கே அணி பயிற்சி மேற்கொள்ள வான்கடே மைதானத்திற்கு தங்கள் மஞ்சள் நிற பேருந்தில் சென்றனர். அப்பொழுது வான்கடே மைதான வாசலில் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் கூடியிருந்தார்கள். அவர்கள் சிஎஸ்கே அணியின் பேருந்தின் உள்ளே இருந்த வீரர்களை படம் எடுத்தும் அவர்களுக்கு கையசைத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த காட்சிகளை சிஎஸ்கே அணி தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கின்றது. இது ஒரு வகையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் உரிமையாளர்களான அம்பானி குடும்பத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. மும்பை வான்கடே மும்பை இந்தியன்ஸ் அணியின் கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் உள்ளனர். எல் கிளாசிகோ பதிரானா சஹர் களமிறங்குகிறார்களா? சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் இரண்டு மாற்றம். மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் என்று இப்பொழுது பார்க்கலாம். ipl தொடரில் எல் கிளாசிகோ என்று கொண்டாடப்படும் சிஎஸ்கே மும்பை அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் நாளை நடக்கவுள்ளது. வான்கடே மைதானத்தில் நடக்கவுள்ள இந்த போட்டியை காண ரசிகர்களிடையே அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இரு அணிகளும் தலா ஐந்து கோப்பைகளுடன் இருக்கும் நிலையில் மும்பை அணி ஆறாவது கோப்பையை வெல்ல பல்வேறு மாற்றங்களுடன் வந்துள்ளது. மும்பை அணியின் ரியல் எதிரியாக சிஎஸ்கே அணி இருந்து வரும் நிலையில் இந்த போட்டியில் வென்று பகை தீர்க்க பல்ஸ் தான் தீவிரமாக உள்ளனர். மும்பை அணி மூன்று தோல்விகளுடன் சீசனை தொடங்கினாலும் அடுத்தடுத்து இரண்டு போட்டிகளை சொந்த மண்ணில் வென்று விஸ்வரூபம் எடுத்துள்ளது. மறுபக்கம் சிஎஸ்கே அணி வெளி மைதானங்களில் விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்துள்ளது. சிஎஸ்கே அணியை பொறுத்தவரை தீபக் சஹார் மற்றும் பதிரானா ஆகியோர் காயத்தில் சிக்கியுள்ளனர். இதனால் சிஎஸ்கே அணியின் பவுலிங் பலவீனமடைந்துள்ளது. ஆனால் சிஎஸ்கே அணிக்கு போதுமான ஓய்வு கிடைத்துள்ளதால் இருவருமே காயத்திலிருந்து குணமடைந்து விட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதனால் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவலில் மாற்றங்கள் நிச்சயம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் மும்பை வான்கடே மைதானத்தில் சிறுவயது முதலே விளையாடிய ரஹானே, ஷர்துல் தாக்கூர், சிவம் துபே, துஷார் தேஷ்பாண்டே மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் ஆகிய வீரர்கள் இருப்பதால் சிஎஸ்கே அணி நிச்சயம் சவால் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல வான்கடே மைதானத்தில் அதிரடி ஹிட்டர்கள் அவசியம் என்பதால் சிவம் துபேவுடன் இளம் வீரர் சமீர் ரிஷ்வி களமிறங்க வாய்ப்புகள் உள்ளது. இதனால் ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின், ரஹானே, சிவம் துபே, மிச்சல், சமீர் ரிஷ்வி, ஜடேஜா, தோனி, தீபக் சஹார், துஷார் தேஷ்பாண்டே, பதிரானா, முஸ்தாபிசுர் ரஹ்மான் ஆகியோர் களமிறங்க வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கப்படுகின்றது.